மத்திய அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்திய சமூக ஆர்வலர்கள் மீது பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கையை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செஞ்சு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. உண்மையிலே இது வரவேற்கத்தக்க ஒரு உத்தரவு தான். பல நேரங்களில் இந்த உத்தரவு சமூக ஆர்வலர்களை பாதுகாக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. சரி, இது எங்க நடந்திருக்கு அப்படின்னா, நம்ம மத்திய அரசு குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்துச்சு. அந்த குடியுரிமை திருத்த சட்டம் மக்களுக்கு பல நேரங்களில் பாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லி சில சமூக ஆர்வலர்களும் சில பொதுமக்களும் சேர்ந்து வேலூர்ல ஒரு பொது பாதையில, அதாவது ஒரு பொது வெளின்னு வச்சுக்கோங்க, பொதுவெளி பொது பாதை என்பது ஒரு சாலைன்னு கூட வச்சுக்கலாம், சாலையில ஒரு போராட்டம் நடத்துறாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. இதை காவல்துறை என்ன பண்ணுது, உடனடியாக அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி அவர்கள் மீது ஒரு வழக்கு பதிவு செய்து முதல் தகவல் அறிக்கை. இந்த முதல் தகவல் அறிக்கை இரண்டு பிரிவுகளை பயன்படுத்தியிருக்கு. ஒன்னு IPC section 143 143, இனி ஒன்னு IPC section 188 188. இந்த இரண்டு பிரிவுகள்ல வழக்கு பதிவு செய்து இதை சம்பந்தப்பட்ட நபர்கள் ரத்து செய்யணும். இது சம்பந்தமாக காவல்துறை புலன் விசாரணை நடத்தக்கூடாது, நீதிமன்றம் இந்த பிரிவின் கீழ் பதிவு செய்யப்பட்ட வழக்கை விசாரணை செய்வதற்கு உகந்ததல்ல என்று சொல்லி ஒரு குவாஷ் பெட்டிஷனை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் பண்றாங்க. இந்த வழக்கானது மாண்புமிகு நீதியரசர் ஜி.கே. இளந்திரையன் அவர்கள் முன்னிலையில விசாரணைக்கு வருது. அந்த விசாரணையின் போது பல விடயங்கள் இந்த வழக்குல விவாதம் செய்யப்படுது. உண்மையிலேயே இப்படியெல்லாம் ஒரு விவாதம் செய்ய முடியுமா என்பதை இந்த வழக்குல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பொதுமக்கள் தங்கள் கோரிக்கையை முன்வைப்பதற்காக சுதந்திரமாக போராடுவதற்கு இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 19 வழிவகை செய்யப்பட்டிருக்கா இல்லையா? பொதுமக்களுக்கான கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம் இருக்கா இல்லையா? அடுத்து காவல்துறை வழக்கு பதிவு செய்யப்படும் போது அந்த பிரிவு 143 எதற்காக பயன்படுத்தணும்? அடுத்து பிரிவு 188 எதற்காக பயன்படுத்தணும்? இந்த பிரிவு 188 கீழ் பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கையானது நீதிமன்றத்தால் அதை வழக்கு நடத்துவதற்கு உகந்ததா இல்லையா? அடுத்து இந்த காவல்துறை பிரிவு 188 கீழ் வழக்கு பதிவு செய்யப்படும் போது அந்த CRPC என்று சொல்லக்கூடிய குற்ற விசாரணை முறை சட்டம் பிரிவு 195 உட்பிரிவு 1A படி பரிசீலனை செஞ்சிருக்கணுமா செய்யக்கூடாதா? அடுத்து காவல்துறையானது இந்த குற்ற விசாரணை முறை சட்டம் பிரிவு 41 படி இந்த மாதிரி ஒரு கூட்டங்கள் நடத்தப்படக்கூடிய நபர்கள் மீது அவர்களை கைது செய்யறாங்கன்னா எந்த வகையான வழிகாட்டுதல்களை அவங்க பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழிகாட்டுதல்களை வகுத்து அதை வந்து தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குனர் மூலம் சுற்றறிக்கை அனுப்புவதற்கும் இதுல பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. உண்மையிலேயே இந்த வழக்கு எல்லாத்துக்கும் ஒரு பயனுள்ளதாக வழக்காக இருக்கும். இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம்னா 31/1/2020 ஆண்டு மத்திய அரசு மூலம் குடியுரிமை திருத்த சட்டம் வந்து அமெண்ட்மெண்ட் படுத்தப்படுது. இதனை எதிர்த்து பொதுப்பாதையில சாலையில வேலூர்ல சில சமூக ஆர்வலர்கள் வந்து போராட்டம் நடத்துறாங்க. இது சம்பந்தமாக அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுது. அந்த வழக்கு நீதிமன்ற விசாரணைக்கு பண்ணக்கூடிய வழக்கு அல்ல என்று சொல்லி அதை குவாஷ் பண்றதுக்காக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படுது. இதுல அந்த பெட்டிஷனர் தரப்பான வழக்கறிஞர் என்ன சொல்றாரு, உண்மையிலேயே சூப்பரா வாதம் பண்ணியிருக்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, மனுதாரர் வந்து ஒரு சமூக ஆர்வலர், அவர் அரசு இயந்திரங்களின் அநீதி மற்றும் செயலற்ற தன்மையை அதுல ஏற்படும் போதெல்லாம் பொதுநலன் கருதி பொது நலனுக்காக குரல் எழுப்பக்கூடிய ஒரு நபர், ஒரு சமூக ஆர்வலர். மேலும் மத்திய மற்றும் மாநில அரசுகளின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் மனுதாரர் பல உறுப்பினரோட சேர்ந்து குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக அவரு ஒரு எதிர்ப்பு குரலை தெரிவிச்சாரு. அப்ப என்ன பண்றாரு, நான் அவர் மட்டுமில்ல, அவர் கூட சில உறுப்பினர்களை சேர்த்து எதிர்ப்பு குரல் தெரிவிக்கிறாரு. இத்தகைய செயல் வந்து இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 19 படி நியாயமானது மற்றும் தன்னிச்சையான ஒரு நடைமுறை மூலம் சுதந்திரமாக ஒன்று கூடுவதற்கும் உரிமைகளை வெளிப்படுத்துவதற்கும் இது உகந்தது என்று பல நேரங்கள்ல உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. ஜனநாயக நாட்டில் ஒருவர் தங்கள் உரிமைக்காக தன்னிச்சையாக கூட்டமாகவோ கத்தியின்றி ரத்தமின்றி ஒன்று கூடி அவர்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தலாம், பேசலாம். பேச்சுரிமை, கருத்துரிமை, எழுத்துரிமை எல்லாமே இருக்கு. ஆனால் இப்படிப்பட்ட நேரங்கள்ல இந்த காவல்துறையானது எங்களுடைய அந்த மனுதாரர் மற்றும் மற்ற நபர்கள் மீது ஒரு தாக்குதலை, அடக்குமுறையை ஏற்படுத்தி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. IPC section, இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 143 மற்றும் 188. இந்த 143 என்பது அதாவது தடை செய்யப்பட்ட ஒரு இடத்துல வந்து போராட்டம் நடத்துவது, ஒன்று கூடுவது, இது போன்ற விடயங்களை இது சொல்லுது. இதுக்கு 6 மாச காலம் சிறை தண்டனை கொடுக்கலாம்னு சொல்லுது. 188 என்பது ஒரு விடயம் சம்பந்தமாக காவல்துறை வந்து, அதாவது ஒரு பொது ஊழியர் வந்து ஒரு அறிவிப்பு கொடுக்கிறாரு, இது சம்பந்தமாக யாரும் பேசக்கூடாது, இது சம்பந்தமாக யாரும் போராட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுக்கிறாரு. உதாரணமாக இந்த சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பிரச்சனை நடந்துச்சு, அது சம்பந்தமா தீர்ப்பு வழங்கப்பட்டுச்சு. அந்த தீர்ப்பின் போது என்ன சொன்னாங்கன்னா, இது சம்பந்தமாக இனி யாரும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சுதந்திரத்தை பறிச்சது மாதிரி ஒரு பொது ஊழியர்கள் சில அறிவிப்பு கொடுப்பாங்க. அது சம்பந்தமாக யாரும் போராட்டம் நடத்தக்கூடாது, அது சம்பந்தமாக யாரும் பேசக்கூடாது. இப்படிப்பட்ட நேரங்கள்ல அதை மீறி செயல்படும் நபர்கள் மீது இந்த IPC section 188 வழக்கு பதிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பெட்டிஷனருடைய வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, 188 நீங்க வழக்கு பதிவு செஞ்சீங்கல்ல, வழக்கு பதிவு செய்யும் போது இந்த குற்ற விசாரணை முறை சட்டம் பிரிவு 195 உட்பிரிவு 1A வந்து பரிசீலனை செஞ்சிருக்கணும். அப்படி பரிசீலனை செய்யும் போது இத்தகைய வழக்கை நீதிமன்றம் விசாரணை செய்வதற்கு உகந்ததல்ல, விசாரணை செய்ய முடியாதுன்னு இருக்கு. அப்படி நீங்க இது மாதிரி வழக்கு பதிவு செய்யும் போது ஏற்கனவே உங்களுடைய மேல் அலுவலர்கள், அதாவது லோக்கல்ல இருக்கிற ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டை முன் அனுமதி வாங்கியிருக்கணும். வாங்காம இந்த மாதிரி வழக்கு பதிவு செய்வது எந்த விதத்துல ஏற்புடையதாக, இந்த வழக்கானது நிலைக்கத்தன்மை அல்ல, இந்த வழக்கை வந்து உடனடியாக ரத்து செய்யணும்னு சொல்லி வாதம் பண்றாரு. அடுத்து அரசு தரப்பு வழக்கறிஞர் எப்பயும் போல சொல்றாரு, இல்ல அப்படியெல்லாம் கிடையாது, தப்பு பண்ணும்போது காவல்துறை முன் வந்து வழக்கு பதிவு செய்யலாம், வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்தலாம். இந்த பிரிவு 195 உட்பிரிவு 1A படி இது வந்து முன் அனுமதி பெற்றுதான் பண்ணக்கூடியதாக இருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு நேரங்கள்ல இது காவல்துறை முன்னெச்சரிக்கையாக இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வாதம் பண்றாங்க. இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, இத்தகைய குற்றச்சாட்டானது மிகவும் எளிமையானதாகவும் அற்பத்தனமாகவும் இருக்கு. உண்மையிலே நம்ம என்ன பண்ணணும்னா 188 என்ன சொல்லுதுன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். 188 என்ன அப்படின்னா, ஒரு பொது ஊழியர் ஒரு அறிவிப்பு கொடுக்கிறாரு, இந்த உத்தரவை மீறி யாரும் செயல்படக்கூடாது, ஒரு இடத்துக்கு போகக்கூடாது, ஒண்ணு பேசக்கூடாதுன்னு இருக்கு. சரி, இதெல்லாம் இருக்கு. இருந்தாலும் அதற்கப்புறம் நம்ம 195 என்ன சொல்லுதுன்னு நம்ம பார்க்கணும். அந்த 195 படி இந்த 188 கீழ் பதிவு செய்யப்பட்ட வழக்கை நீதிமன்றம் விசாரணை நடத்த முடியாதுன்னு இருக்கு. ஆனால் இப்படிப்பட்ட நேரங்களில் விசாரணை செய்யணும் அப்படின்னா நீங்க முன்கூட்டியே அந்த லோக்கல் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டை நீங்க உத்தரவு வாங்கி ஒரு வழக்கு பதிவு செஞ்சிருக்கணும். இப்படியெல்லாம் வழிமுறைகள் இருக்கும்போது காவல்துறை ஏன் நீங்க இந்த மாதிரி பண்ணீங்க? இது 188 பிரிவுல வழக்கு பதிவு செய்யக்கூடிய ஒரு விடயமே கிடையாது, அவ்வளவு ஒரு பெரிய விஷயம், மோசமான விஷயம் கிடையாது. இப்படிப்பட்ட நேரங்கள்ல நீங்க ஏன் குற்ற விசாரணை முறை சட்டம் பிரிவு 41 ஏன் பயன்படுத்தக்கூடாது? இந்த மாதிரி ஒரு கூட்டமாக ஒரு மக்கள் வந்து போராட்டம் செய்யக்கூடிய நேரங்கள்ல நீங்க பிரிவு 41 பயன்படுத்துங்க, இது சம்பந்தமாக ஒரு வழிகாட்டுதல் நாங்க வகுக்கும் சொல்லி சில வழிகாட்டுதலை வகுத்திருக்கு. அதாவது பிரிவு 172 இருந்து 188 வரையிலான அந்த பிரிவுகள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டால் அதை நீதிமன்றம் விசாரணை செய்வதற்கு உகந்த வழக்கு அல்ல.
நீதிமன்றத்தால் விசாரணை செய்ய முடியாது. ஏனால் இந்த பிரிவுகளில் நீங்க வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னா முன்கூட்டியே நீங்க ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டை ஒரு முன் அனுமதி வாங்கியிருக்கணும். இல்ல மேல் அலுவலர்கிட்ட, ஒரு கலெக்டர்கிட்டயோ இல்ல வந்து கோட்டாட்சியர்கிட்ட இல்ல உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அலுவலர்கிட்ட நீங்க உத்தரவு வாங்கியிருக்கணும். வாங்கி இந்த மாதிரி நேரங்கள்ல அந்த உத்தரவின் அடிப்படையில காவல்துறை ஒரு புகார் மனுவை கொடுத்து நீங்க வழக்கு பதிவு செஞ்சிருக்கணும். நீங்களா ஏனோ தானே எடுத்த கௌத்தன் வழக்கு பதிவு செய்யக்கூடாது. அப்படி செய்வது இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 19க்கு எதிரானது, அடிப்படை உரிமைக்கு முற்றிலும் எதிரானது அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான ஒரு விவாதம் பண்ணிட்டு கடைசி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க சில வழிகாட்டுதலை வகுக்கிறோம். என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த விவாதங்கள்லாம் நாங்க கருத்தில் கொண்டு சில உச்சநீதிமன்ற தீர்ப்புகளையும் நாங்க வந்து பரிசீலனை செஞ்சுட்டு இந்த IPC பிரிவு 188 கீழ் ஒரு குற்றமாக வந்து கருதும் பட்சத்தில் நாங்க பின்வரும் வழிகாட்டுதல்களை நாங்க வகுத்து சொல்றோம். IPC பிரிவு 172 முதல் 188 வரையிலான எந்த ஒரு குற்றத்திற்கும் ஒரு காவல் அதிகாரி FIR பதிவு செய்ய முடியாது. நல்லா கேட்டுக்கோங்க. இந்த பிரிவு 172ல இருந்து 188 வரையிலான பிரிவுகள்ல காவல்துறை அலுவலர் வந்து FIR பதிவு செய்ய முடியாது. அதுக்கு மாறாக நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு 41 கீழ் வழங்கப்பட்ட அதிகாரங்களை நீங்க பயன்படுத்தலாம், இதற்கு எந்த தடையும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு வழிகாட்டுதலை தொகுத்து வகுத்து வழங்கி அதை வந்து காவல்துறை தலைமை இயக்குனர் மூலம் ஒரு சுற்றறிக்கை அனுப்புவதற்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. கடைசியா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதெல்லாம் வந்து இருக்கட்டும், இந்த வழக்கு முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. இது சம்பந்தமாக காவல்துறை நீங்க தான் சொல்றீங்க இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு நடந்திருக்கு அப்படின்னு, நடந்தது உண்மை. ஆனால் இது சம்பந்தமாக யாரையுமே நீங்க விசாரணை செய்யல, இதற்கான சாட்சியங்கள் எதுவுமே இல்லை, யாருமே எழுத்துப்பூர்வமான ஒரு வாக்குமூலமும் கொடுக்கல. ஆகையால் இந்த வழக்கு வந்து உண்மையிலேயே ஏற்புடையதாக இல்லை. சாட்சியங்கள் ஆவணத்தின் அடிப்படையில் இதை பரிசீலனை செஞ்சதுல இது ஒண்ணுமே இல்லாத ஒரு வழக்காக இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை வந்து தள்ளுபடி செஞ்சிருக்கு. இதை வந்து புலன் விசாரணை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது, நீதிமன்றம் இதை விசாரணை நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது, இந்த வழக்கை நாங்கள் தள்ளுபடி செய்யறோம்னு சொல்லி GK Ilanthiraiyan நீதியரசர் அவர்கள் வந்து வழக்கை தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. உண்மையிலே இது வரவேற்கத்தக்க ஒரு வழக்கு தான். இதுபோல் பல வழக்குகள் வந்து நம்ம தினமும் எடுத்து பேசுவோம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.